ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ இன்றைக்கி நாம் இப்போ இந்த டைம் என்ன டைம்னு கேட்டால், ஒன்று watch ஐ பார்க்கணும், இல்லைன்னா clock கை பார்க்கணும். அந்த காலத்தில் இப்படி கிடையவே கிடையாதுங்க. அந்த இரவு நேரம் வரும்போதும் சாயங்காலம் நேரம் வரும்போதும் ஈவினிங் டைம் வரும்போதும் ஆஃப்டர்நூன் மார்னிங் கரெக்டாக அச்சு அசல் அப்படியே சொல்லுவாங்க, இதுதான் டைமு, போய் பார்ப்போம், அந்த மாதிரி தான் இருக்கும் உண்மையாக. இப்போ தான் நம்ம watch, தென் வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் பார்த்துக்குறோம், தென் clock கில் பார்த்துக்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம டைமிங் தெரிஞ்சுக்கிறோம். அந்த பொழுது விடியுது இல்லையா, அதுக்கு ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பொழுது வந்து சாயங்காலம் ஆகுது இல்லையா, அதுக்கு ஒரு டைம், நைட் மிட் டைம் கரெக்டாக அப்படி சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ watch, எவ்வளோ மொபைலு, எவ்வளோ clock, இதெல்லாம் தெரிஞ்சுமே சில பேருக்கு என்ன டைமிங்னே தெரியாத நம்ம வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நேரத்தை வீணடிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பதில் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வயது இருக்கும்போதே சம்பாரித்து வச்சுக்கங்க, சேமித்து வச்சுக்கோங்க. வயதான பிறகு நம்மளை வச்சு காப்பாற்றணுன்னா இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கையேந்தாத அளவுக்கு செல்ஃப் டிபெண்டாவோட நம்ம இருக்கணும்னா நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்கணும். ரொம்ப அதிகமாக இல்லை, ஃபைவ் ருபீஸ் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா அதை எடுத்து உண்டியலில் போட்டு வைங்க, கண்டிப்பாக உதவும். ஒரு நாளைக்கு ஐ ஐந்து ரூபா தான், ரொம்ப அதிகமாக இல்லை, ஃபைவ் ருபீஸ் ஒன்லி எடுத்து சேவிங்ஸ் உங்களுக்காக போட்டு வைங்க. கண்டிப்பாக நீங்கள் என்றைக்காவது பணம் தட்டுப்பாடு குறைவு அந்த டைமில் உங்களுக்கு கரெக்டான டைமில் உதவும். யார்கிட்டையும் போய் நீங்கள் கேட்கணும் அவசியம் இல்லை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மள்கிட்ட மினிமம் மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் எடுத்து வச்சிடணும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு பெட்ரோல் செலவு, ஒரு வண்டியில் ஏதோ பிரச்சனை, what ever it is, ஒரு ரிப்பேர் ஆகுது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் நடக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. என்னங்க சி சிம்பிளாக சேமிக்குங்க, சேமித்து வைங்க, சேவிங்ஸ் போட்டலாம்லாம் சொல்லிடலாம். பட் அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குங்க. ஃபைவ் ருபீஸ் மட்டும் உண்டியல் எடுத்து இன்றைக்கே இந்த பதிவை பார்த்துட்டு நாளைக்கு போயிட்டு ஒரு உண்டியலை வாங்குங்க. ஃபைவ் ருபீஸ் மட்டும் சேர்த்து வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிற்காலத்தில் உதவும். உங்கள் சுகன்யா. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்த உடனடியாக மக்களுக்கு வந்து தெரிவிக்கணுங்க. ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. உங்கள் சுகன்யா. சேவிங்ஸ் நமக்கு ஒரு பேங்கர்ஸ் மாதிரி எப்போ வேணாலும் நமக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? உங்கள் சுகன்யா.